ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு இந்த வீடியோவில் விவசாயிகளுக்கு மினி டிராக்டர் வாங்க மானியம் வழங்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது யார் யாருக்கெல்லாம் கிடைக்கும், இதுக்கான தகுதிகள் என்ன, இதற்கான டாக்குமெண்ட்ஸ்னு எங்கே போய் அப்ளை பண்ணணும், அதை பற்றி நம்ம இந்த வீடியோவில் டீட்டெயில்டாக பார்க்கலாம். மினி டிராக்டர் என்பது விவசாயிகளுக்கு, அதுவும் குறிப்பாக பார்த்திங்கன்னா குறைந்த இடத்தில் விவசாயம் செய்து வருபவர்களுக்கு பயனுள்ளதாக இருக்கிறது. ஸோ இதை கருத்தில் கொண்டு தான் அரசு சிறு குறு விவசாயிகள் மற்றும் விவசாயிகளுக்கு குறைந்த விலையில் இந்த மினி டிராக்டரை வழங்கிட்டு வர்றாங்க. ஸோ இதை அந்த மினி டிராக்டருக்கு பின்னேற்ப மானியம் வழங்கப்படுகிறது. எழுபத்தி ஐந்தாயிரம் ரூபாய் வரை மினி டிராக்டர் வாங்க நீங்கள் பின்னேற்ப மானியம் பெற்றுக்கொள்ளலாம். இதுக்கு யார் யாருக்கெல்லாம் கிடைக்கும்னா அனைத்து விவசாயிகளுக்குமே கிடைக்கும். எங்கே போய் அப்ளை பண்ணணும் அப்படின்னா உங்கள் உழவன் ஆப் அல்லது நியர்பை இருக்கிற வேளாண் பொறியியல் துறையில் போய் கேட்டிங்கன்னா அதுக்கான அப்ளிகேஷன் கொடுப்பாங்க. அல்லது தோட்டக்கலை துறையில் போயிட்டு இதுக்கு அப்ளை பண்ணிக்கலாம். இதுக்கான டாக்குமெண்ட்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களோட லேண்ட் டாக்குமெண்ட்டோட பட்டா, சிட்டா அல்லது உங் இது ஏதாவது சப்மிட் பண்ணணும். அதை அது ப்ளஸ் அதோட உங்களோட ஆதார் கார்டு, ரேஷன் கார்டோட ஜெராக்ஸ், உங்களோட பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ, இதெல்லாம் சப்மிட் பண்ணணும். இந்த மினி டிராக்டரை வாங்குறதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா, ஃபஸ்ட்டு நீங்கள் ஒரு ரெப்யூட்டட் கம்பெனியில், எந்த கம்பெனியில் வேணாலும் நீங்கள் ஒரு மினி டிராக்டர் வாங்கி போட முடியும். அதுக்கான காசை நீங்கள் சொந்த காசோ அல்லது பேங்க் லோன் போட்டோ வாங்கிக்கலாம். வாங்கினதுக்கு அப்புறமா அதுக்கான ரெசிப்டை நீங்கள் வச்சு அட்டாச் பண்ணி இந்த மினி டிராக்டருக்கு நீங்கள் அப்ளை பண்ணினீங்கன்னா அதில் உங்களுக்கு எழுபத்தைந்தாயிரம் ரூபாய் வரைக்கும் மானியம் கிடைக்கும்.